சைத்தான் கற்றுக் கொடுத்தாலும் சொல்லிட்டு சைத்தான கற்றுக் கொடுக்க மாட்டான். ஞாபகம் உங்கள் இறைவன் கற்றுக் கொடுக்குறான். தப்பா செய்ய சொல்லி கொடுக்குறவன் உங்களுடைய கேடு கட்டாதீங்க. அதுதான் சைத்தான். நல்லதாக அதை செய்வதற்கு பதிலாக நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க. எப்படி இறைவனுடைய வியாபாரம் செய்ய சொன்னா நீங்க மனுஷனோட வியாபாரம் பண்றீங்க. மனுஷனோட பண்ற வியாபாரம் என்ன? பொருளை அதிகரிக்கக்கூடிய வியாபாரம், குறைவாக கொடுத்து அதிகமாக பெறும் உபகாரம். அதைத்தான் நீங்க வியாபாரம் வச்சுட்டு இருக்கீங்க. அது இல்லை. உங்கள் இறைவனிடமிருந்து ஞானம் பெருக வேண்டும், இதுதான் வியாபாரம். அவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான், நீங்கள் அதை மனிதர்கள் வியாபாரமாக ஆக்கினீர்கள். இப்பொழுதுதான் உங்களுக்கு சைத்தான் இங்கே கற்றுக் கொடுத்தவனுடைய இறைவன். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் கற்றுக் கொடுத்தவனுடைய இறைவன். நீங்கள் அதை தவறாக பயன்படுத்துகிறீர்கள். அவனுடைய எண்ணத்தை கொண்டு அவனுக்கு உள்ளட்சத்தோடு நீங்கள் அதை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் நன்மையாக விளைவதை நீங்கள் காண்பீர்கள் என்று உலகம் முழுவதும் எந்த ஒன்றிலும் அபாயம், அழிவு, கேடு, மனிதன் மனிதனை கொல்லக்கூடிய கொடிய பகைவனாக பார்க்கக்கூடிய பகையை உருவாக்கக்கூடிய அந்த எண்ணம் விளைவதற்கு காரணம் நீங்கள் உங்களுடைய சைத்தான்களோடு இருக்கின்றீர்கள், உங்களுடைய கேடான எண்ணம் இருக்கின்றீர்கள். இறைவன் கற்றுக் கொடுத்தார் பகைவனிடமிருந்து தீமையிலிருந்து நீங்கள் நீங்கிக் கொள்வதற்காக அவர்களை விட்டுவிட்டீர்கள். உங்களுடைய அடியார்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்கிறார்கள், தீமையை விளக்குவார்கள். உங்களுடைய சைத்தான்கள் உங்களை தீமை செய்யும்படி தூண்டுவார்கள். அவ்வாறு செய்வது நல்லது என்று கூறுவார்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இறைவன் அறிவிப்பதெல்லாம் நன்மை மட்டும்தான். அவனுடைய செய்திதான் அவனுடைய அடியார்கள் வாயிலாக வருகிறது, அவனுடைய செய்திதான் நேரடியாக வருகிறது, அவனுடைய செய்திதான் மறைவிலும் வருகிறது. அவனுடைய செய்தி அறிந்து கொள்ளுங்கள். அதில் வாழ்வதற்கான வழி மட்டும்தான் இருக்கும். உங்களை அழித்துக் கொள்வதற்கோ பிறரை அழித்துக் கொள்வதற்கான செய்தி அதில் இல்லை, இறை செய்தியில் இல்லை. யார் அவர்களை அழிப்பான்? அவர் சூழ்ச்சி அவரை சூழ்ந்து கொள்ளும். அவரின் சூழ்ச்சி அவர்களை சூழ்ந்து கொள்ளும். என்ன சூழ்ச்சி? நன்மைக்கு மாறாக நீங்கள் நினைத்தால் அது சூழ்ச்சி. நல்லதுக்கு பதிலாக உங்கள் மனதில் எண்ணம் இருந்தால் அது சூழ்ச்சி. உங்களை சூழ்ந்து கொள்ளும், வேற எவரையும் அல்ல. உங்களால் உங்கள் கேடுகளை கடத்தவும் முடியாது, அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளவும் முடியாது. உங்கள் இறைவன் உதவி வேண்டும். என்ன உதவி? உங்களுடைய மனம் நல்லதாக மாறுகிறது. கெட்ட எண்ணத்தை விட்டு உங்கள் மனம் விலகுகிறது. இதுதான் அதனுடைய சாட்சி. உங்களுடைய மனம் கெட்ட எண்ணத்தை விட்டு விலகுகிறது, இதுதான் சாட்சி. வேற எந்த சாட்சியும் இல்லை. கருப்பு முடியை வெளியாக்குறது கிடையாது, நோய்களை நீக்கிறது கிடையாது. அதெல்லாம் ஏமாத்தலாம், எல்லாம் ஏமாத்தலாம்.
ஏமாற்றுபவர்கள் உணவை தவிர எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. உங்களுடைய மந்திரங்கள் உணவை ஒருபோதும் உண்டு செய்யாது. காசை கூட உண்டு பண்ணிடும் உங்களுடைய மந்திரங்கள் எல்லாம். உங்களுடைய மந்திரங்கள் உணவை ஒருபோதும் உண்டு பண்ணாது. அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இறைவனை தவிர இல்லை. அதற்கும் உங்களுடைய இறைவனை தவிர இல்லை. உங்களுடைய அனைத்து மந்திரங்களும் சகலத்தையும் கொண்டு வரும், உணவை கொண்டு வராது. உங்களுடைய வாழ்வோ உணவை கொண்டு மட்டும்தான். அது உங்களுடைய இறைவனிடமிருந்து மட்டும்தான். புரிந்து கொள்ளுங்கள். இப்போ உங்களை ஏமாற்றுற சாப்பாடு கொடுத்து ஏமாறும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு வரும்போது உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு நல்லுணர்வு வருக வேண்டும். உங்கள் இறைவனுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டும், உணவு கொடுத்தவர்களுக்கு அல்ல. உணவுன்றது ஒரு உதாரணம். உங்களுடைய தேவைகளை ஒருவர் நிறைவேற்றுகின்றால் அது இறைவனிடமிருந்து என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அவர் என்ற எண்ணம் வரும் பொழுது நீங்கள் திசை திருப்பப்படுகிறீர்கள். இறைவனுக்கு அஞ்சுங்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் வரவில்லை. இறைவனுக்கு அஞ்சுங்கள் என்பதற்காக அவர்கள் உங்களுக்கு உணவளிக்கவில்லை. இறைவனுக்கு அஞ்சுங்கள் என்று அறிவிப்பதற்காகவே அன்றி அவர்களுடைய தீமைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் போக்கவில்லை. நன்மை நமக்கு வரும் பொழுது அது இறைவனிடமிருந்து என்ற எண்ணத்தை உங்களுக்கு அவர்கள் ஊட்டியிருக்க வேண்டும். ஊட்டவில்லை, திசை மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்களும் திசை மாற்றுகிறார்கள். உங்கள் இறைவனிடமிருந்து நன்மை ஆகும். படிப்பு உதவாதுன்னு போன மீட்டிங்ல சொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்க. படிப்பு உதவாது இல்லை. படிப்புன்றது என்ன? விளங்கிக் கொள்வதுதான் படிப்பு. படிச்சது நீங்க விளங்கிக்கிறீங்களா? ஒரு பானையை காட்டி இது பானை, ஒரு நாற்காலியை பார்த்து பார்த்து இது நாற்காலி, ஒரு வீடை பார்த்து இது வீடு, இது பேர் படிப்பார். அது தெரியுது எனக்கு, வீடு தெரியுது, அது நாற்காலி தான் தெரியுது எனக்கு, நாலு கால் இருக்குது, இது புஸ்தகம், இது நோட்டு, இது அம்மா, இது அப்பா, இதுதான் படிப்பு. அது தெரியாது எனக்கு. அது என்ன படிப்பு? அந்த படிப்பு இல்லைன்னு சொல்ல. நீங்கள் விளங்கிக் கொள்வது கல்வி. இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருப்பது நம்மை வேலைக்காரராக மாற்றக்கூடிய ஒன்று. அதில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், முதலாளிகளாக இருக்கு. கற்றுக்கொள்ள விட வேலைக்காரராக இருக்கு. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடுறோம் அப்படின்னா கத்துக்கவே இல்லைன்னு அர்த்தம். அதுதான் உதவ, அதைத்தான் உதவலன்னு சொல்றது. படிக்கவே வேணான்ற அர்த்தம் இருக்காது. கண்ணு இருக்கு படிங்க, காது இருக்கு படிங்க, மூக்கு இருக்கு படிங்க. வாசனை என்ன வாசனை நீங்க தெரிஞ்சுக்கீங்க. இது கருவாட்டு வாசனை, இது கத்திரிக்காய் வாசனை, இது பிரியாணி வாசனை, இது சாம்பார் வாசனை தெரியுது இல்லையா? கத்துக்கிட்டு இருக்கீங்க, கத்துருக்கீங்க, அதனால சொல்றீங்க. என்னன்னே தெரியலையே இல்லையா? அப்ப கத்துக்கங்க, என்னன்னு கத்துக்கங்க. இதான் கத்துக்கிறது.
பார்க்குறீங்க, பார்த்தது புரியுது. ஒரு கயிறை பார்த்து பாம்பு நினைக்கிறது கத்துக்கிறது அர்த்தம் இல்லை. அப்ப பார்வை நமக்கு தெளிவாக இருக்கு, அந்த கயிறு தான் இல்லையா, கத்துருக்கீங்க. ஐம்புலன்கள் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்வது கல்வி. வாசிக்க தெரிகிறது கல்வி இல்லை. வாசில அப்படியே எழுதுறது கல்வி இல்லை. நீங்கள் விளங்கிக் கொள்வது கல்வின்னு சொல்லப்பட்டதே தவிர படிக்கவே கூடாதுன்னு யாரும் சொல்லல. புரிஞ்சுக்க, படிக்கிறது புரியுதா மட்டும் பாருங்க. புரியறதுக்கு நீங்க விளக்க வேணும். வாத்தியார் உங்களை கேள்வி கேட்கறது இல்லை, நீங்க வாத்தியாரை கேள்வி கேட்டே இருக்கணும் புரியுற வரைக்கும். அவர் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர, நீங்க போய் எழுதிப்பா, ஹோம்ஒர்க் எழுதிப்பா, 10 ரூபாய் எழுதிப்பா, அந்த வேலையெல்லாம் வேண்டாம், முதல்ல சொல்றது புரியவே இல்லை. வீம்புக்காக கேட்கக்கூடாது. நீங்க அவரை கிண்டல் பண்றதுக்காக கேட்கக்கூடாது, அவரை கேலி பண்றதுக்காக கேட்கக்கூடாது, புரிஞ்சுக்கிறதுக்காக கேளுங்க. இப்ப நீங்க படிக்கிறீங்கன்னா யாருக்கு படிக்க கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு இல்லை, அவங்க புரிஞ்சுக்கணும். அப்படி சொல்லல, இந்த கேள்வி கேட்கு, நீ சொன்னது எனக்கு புரியல, நான் பேசாம வீட்டில் உட்காந்துக்கிட்டாரு அப்படி சொல்லல. நான் வேலைக்கு போறேன், வேலைக்கு போய் சும்மா இருக்க போறீங்க, நீங்க கத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்ப கத்துக்கிட்டு வேலை செய்யுங்க. வேலை செய்யும் போது கத்துப்பீங்க. கத்துக்கிறதுக்கு வேலை செய்ய உதவும், வேலை செய்யறதுக்கு கத்துக்கிறதுக்கு உதவும். நான் படிச்சா நான் எனக்கு உதவாது, நீ கத்துக்கவே இல்லை. வேலை செஞ்சா ஒன்றும் கத்துக்கவே இல்லை. ரெண்டுமே நம்மை மனிதனாக ஆக்கவில்லை. நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியணும்ல, அதான கல்வி. அந்த கல்வி எந்த வழியில் வந்தாலும் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்களா? என்ன கத்துக்கிறீங்க? அதுலயும் இது நல்லதா இது கெட்டதா, இதை கத்துக்கிறீங்க. நல்லதை தான் செய்யணும், கெட்டதை விளக்கணும், அதை கத்துக்கிறீங்க. அந்த இதை தான் எடுத்து சொல்லணும். இதெல்லாம் செய்ப்பா, இதை செய்யாதேன்னு சொல்லி தரணும். இது கெட்டது, ஆபத்து விளைவிக்கும் சொல்லி தரணும். நல்லதை மட்டும் சொல்லி கொடுத்துட்டேன், ஒன்லி பாசிட்டிவ், அவனுக்கு நெகட்டிவ் என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து நெகட்டிவ் பூரா நல்லது சொல்லி கொடுத்துருவான். நீங்கள் நல்லதை அறிவிக்கும் பொழுது எது கெட்டது கூடாது. நீங்கள் அறிந்தது உங்களுடைய கல்வியில் நீங்கள் கற்றுக்கொண்ட கெட்டதை விட்டு விலகச் சொல்ல வேண்டும். அவன் நினைத்து கூட பார்க்காத செய்யணும்னு சொல்லி யார் நினைச்சு பார்ப்பா? மனசு யாருக்கு கேடு இருக்கோ அவன் தான் செஞ்சு பார்க்கலாமான்னு யோசிப்பான். எடுத்து சொல்லுங்க, அது அபாயத்தை எடுத்து சொல்லுங்க. அப்போ ஒரு இதை கத்துக்கும் போது நல்லது கத்துக்கிறீங்க, மாற்றி செஞ்சா கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. இது ரெண்டு சொல்லி கொடுக்கும்போது ரெண்டு சொல்லி கொடுக்கணும்.
எப்படி இப்படி பண்ணிடாத, பண்ண இந்த மாதிரி ஆபத்து வரும், கேடு வரும், உயிருக்கே ஆபத்து வரும், இல்லை உடலுக்கு ஆபத்து வரும், நம்முடைய நிலையே மாறி போகும். அதெல்லாம் சொல்லி தருவோம். கெட்ட சொல்லி நல்லதை செய், என்னென்ன நன்மைகள் இருக்கு, இதுல இன்னும் கத்துக்கிறது இருக்குன்னு சொல்லிக் கொடுக்கும். இவ்வளவுதான் நான் சொல்லிக் கொடுக்கறதா, இவ்வளவு உயர்ந்த ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிக் கொடுக்காது. அப்படி ஒண்ணுமே கிடையாது. நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு எல்லையே இல்லை. ஒவ்வொன்றையும் அதை சொல்லிக் கொடுங்க. அப்படி அதை எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க? நீங்க கத்துக்கிட்டா சொல்லிக் கொடுப்பீங்க. புத்தகத்துல படிச்சா இது மட்டும்தான், ஐன்ஸ்டீன் தியரி இவ்வளவுதான், டார்வின் தியரி இவ்வளவுதான் அப்படின்னு நீங்க அவன் சொல்லிக் கொடுத்த 3 4 அந்த ரூல்ஸ் மட்டும் சொல்லிட்டு போயிருவீங்க. அப்படி கிடையாது. அவங்க எத்தனை மறைச்சாங்க நமக்கு தெரியாது. சொன்னவங்க சொல்லியிருப்பாங்க, புஸ்தகமா போட்டவங்க எத்தனை எழுதிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இனி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டான், இவ்வளவுதான் இறுதியான்னு சொல்லுவான். கிடையாது. அறிவியல்ன்றதை கிடையாது. அறிவியல் வளர்ந்துட்டே இருக்கும். இறைவனிடமிருந்து பெறக்கூடிய அந்த அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொன்றிலும் நீங்கள் உண்மையாக இருந்தால் வளரும். இல்லைன்னா அதை வச்சே குப்பை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் பண்றதுதான் குப்பை தான் இல்லையா? குப்பையிலிருந்து கிண்டி திருப்பி குப்பையில போடுவீங்க. வளர்ச்சி அது இல்லை. இறைவனிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வதில் குப்பை இல்லை, புதியது. ஒவ்வொன்றும் புரியுது. உங்களுக்கு ஆர்வமா இருக்கும். நீங்க குப்பையை போடுறதுனால சோர்வா இருக்கும். முதல்ல ஆபீஸ் சந்தோஷமா போறீங்க, முதல்ல சம்பளம் வாங்குறீங்க, நல்லபடியா இருக்கு. அதுக்கப்புறம் என்னத்த அதே வேலையா அவ்வளோ முடிஞ்சு போயிடும். ஆனால் இறைவன் கற்றுக்கொள்ளும் போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதியதாக, ஒவ்வொரு நாளும் புதுசா பார்ப்பீங்க.
கல்வி கரையில கல்வி வந்து கல்விக்கு கரையே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, எல்லையே கிடையாது.
எல்லை கிடையாது. அதை கற்பவர்கள் நாட்கள் சில நாட்கள் தான்.
அது வந்து ஒன்னா படிக்கிறது, ரெண்டா படிக்கிறது, பிஏ படிக்கிறது, எம்ஏ படிக்கிறது அப்படின்னு, பிடெக் அப்புறம் எம்டெக், அது இல்லை, அது இல்லை. அங்கே நீங்க இதுதான் இறுதி, இதுதான் இறுதின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது, நீங்க படிச்ச எதுவும் உங்களுக்கு புரியல, அங்கே சொல்லிக் கொடுத்தப்படி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். குடும்பத்திலே அதுதான் சில விஷயங்களை இதே வழக்கமா நம்ம பல தலைமுறையா செஞ்சுட்டு வரோம். ஏன்னா அப்ப என்ன பண்ணிட்டு வரீங்க பல தலைமுறையா அதே பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பொருளை மட்டும் சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. அது ஒரு வளர்ச்சியே இல்லை. முதல் முதலாக முன்னோர்களில் ஒருவருக்கு ஒன்று கற்றுக் கொடுக்கப்பட்டது, அவர் வாழ்க்கையில் உயர்ந்தார். அப்புறம் நீங்க அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு வளர்ச்சி இல்லை. நீங்கள் சிந்தித்திருந்தால் உங்கள் இறைவன் உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போயிருப்பார். நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்பீங்க. இது எங்க குடும்ப சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு 4 இலையை கசக்கி கொடுக்கறதுக்கு சொல்லி தர மாட்டீங்க. அந்த இலை பேர் கூட சொல்ல மாட்டீங்க. நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இனி அது உதவும் செய்யல அப்படின்றது உங்களுக்கே தெரியும். எல்லாருக்கும் இப்ப சரியாக மாட்டேங்குதேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால சொல்ல மாட்டேங்க. சொன்னா ஒருத்தர் வரமாட்டாங்க. அவருடைய பேச்சுமை ஆச்சரியத்தில் ஆகும்.
நீங்க இப்ப இறைவனுக்கு கற்றுக் கொடுத்தா தந்தையா கற்றுக் கொடுத்ததுதான். இப்பொழுது நீங்கள் விலகிக் கொண்டால் இறைவன் கற்றுக் கொடுத்தது, இறைவன் திரும்புவீர்கள். இப்ப அதுல புதுசு கற்றுக் கொடுப்போம், இன்னும் மேலான விஷயம் கற்றுக் கொடுப்போம், இன்னும் மேலான விஷயம். நீங்கள் உயர்ந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். இல்லைன்னா நாங்கள் 4 தலைமுறையும் இதை செஞ்சுட்டு இருக்கோம், யாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை அது சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சொல்லிக் கொடுத்தா எனக்கு வாழ்க்கை வழி இல்லைன்னு வச்சுக்கோங்க. இறைவனிலிருந்து அருள் பெற்ற நீங்கள் கஞ்சத்தனத்தில் இருக்கிறீர்கள், அறிவு கஞ்சம் வளர்ந்திருப்பீர்கள். ஏன் வளரவில்லை? கொடுக்கவில்லை. நாங்கள் மட்டும் தான் செய்யணும், என் குடும்பம் மட்டும், என் பிள்ளை மட்டும் அதில் வர காசு வச்சுட்டு வாழ்ந்துலாம் இருக்கிறீங்க. ஒரு காலம் இல்லை. இப்பொழுது பகை உங்களுக்கு உருவாகும், உங்களுக்கே நோய்கள் உருவாகும். உங்கள் இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கொண்டே இருப்பான். இப்பொழுது நீங்க அதை பற்றி நினைக்க மாட்டீங்க. பணம் சம்பாதிக்கிற பிரச்சனை எங்கே இருந்தாலும் நீங்க உங்களுக்கு தெரியும், இறைவன் கற்றுக் கொடுத்து அது இருக்கிறது, அதை கொண்டு உங்களால் ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியும். அன்றைய உங்களுடைய தேவையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அப்பா அந்த ஆத்த கூட்டம் எல்லாம் சம்பாதிச்சு வச்சுட்டே நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். என்ன எப்போ வருதோ இறைவனுடைய அருள் உங்களுக்கு குறைகிறது இல்லைன்னு அர்த்தம். உங்கள் இறைவன் உங்கள் முன்னோருக்கு கற்றுக் கொடுத்ததை இணைத்து வாழ்ந்து கொள்கிறீர்கள் அர்த்தம். அவ்வளவு. கற்றுக் கொடுப்பீர்கள், கற்றுக் கொடுப்பீர்கள். உங்க வீட்டுக்கு முன்னாடி லட்சக்கணக்காக நீங்கள் நினைக்க மாட்டீங்க. பலருக்கும் தெரியட்டும், பலரும் அங்கங்கே செய்யட்டும் அந்த விஷயம். அப்ப புதிய விஷயம் வரும்ங்கிற எண்ணம் இருக்கும் உங்களுக்கு. அந்த எண்ணம் உங்களுக்கு வரும். மனதில் நல்லெண்ணம் இருந்தால் அப்படி வரும், இல்லைன்னா வராது. யாரோ சொன்னாலும் சொல்லி இருக்குன்னு கொடுத்துட்டு அப்படிதான் உங்களுக்கு அது சொல்லும் போது உங்களுக்கு ஆச்சு அவர் சொல்லி கரெக்டாப்பா, அது சொல்லி கொடுக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம சொல்லி கொடுத்துட்டு இல்லையா? உங்கள் இறைவன் மீது, நன்மையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் போதுதான் இந்த மனதின் விசாலம். இப்பதான் நம்ம வளர்றோம், இப்பதான் வளர்றோம். அப்படி இறைவன் கற்றுக் கொடுப்பதில் எல்லையே இல்லை. நாம் எதையுமே தெரிஞ்சுக்கல, முழுசா கொடுத்ததில் வாழ்ந்து கொண்டு வருவோம். சமுதாயம் வளர்ந்து கொண்டே இருக்கும், மனித சமுதாயம் வளர்ந்து கொண்டே இருக்கும், மனிதர்களாக வளர்ந்து கொண்டிருக்கும். மனித உருவத்தில் அல்ல, மனிதர்களாக அவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பார்கள், நல்ல எண்ணத்தோடு வளர்ந்து கொண்டிருப்பார்கள். இப்ப நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ எடுத்து சொல்லுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு புதியது நீங்கள் காண்பீர்கள், அதை காண்பீர்கள். ஒவ்வொரு முறை எடுத்து சொல்லும் போது கூட ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு முறையும் அதில் ஒரு செய்தி இருக்கும், புதிய செய்தி இருக்கும். உங்களுக்கே அது புதியதாக, எவ்வளவு அழகாக இது புதிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதை கவனிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை வரும். படைத்தவன் இருக்கின்றான், அவனுடைய செய்தி எனக்கு வழிகாட்டுங்கிற அந்த நம்பிக்கை நம்ம கேட்கணும். இல்லைன்னா ஒரு கயரத்தை கட்டிட்டு ராத்திரி கட்டிட்டு எப்படி சொல்லுவீங்க?
ஒரு பொருளை இறுக்கி பிடிச்சி இதை என்னை காப்பாற்றுது, பல திறமையா வச்சுட்டு இருக்கோம். புரியுதா? கல்வி அப்படின்றது உணர்ந்து கொள்வது, நன்மையை தீமையும் விலக்கி பிரித்து பார்த்து அறிந்து கொள்வதுதான் கல்வி. ஏன் எல்லையே இல்லை? படைப்புகளை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள எப்படி பயன்படுத்துவது தான். ஒன்றை எப்படி பயன்படுத்துவது அப்படின்ற அறிவுக்கு எல்லையே கிடையாது. அது நீங்க இப்ப பார்க்கக்கூடிய காட்சிகளே கணக்கில்லாம இருக்கு. ஒவ்வொன்றையும் கத்துக்கணும்னு போக வேண்டாம். என்ன தெரியுமோ அதில் உங்களுக்கு புதிதாக கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும். எல்லாத்தையும் நான் பெஸ்டா இருக்கணும் அப்படி இல்லை, அப்படி இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதில் நீங்க உயர்ந்து வருவீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து அதெல்லாம் லேசானது, அதுல உயர்ந்து வருவீங்க. அதை சரியா செஞ்சுட்டு வரும்போது அதில் உயர்ந்து வருவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் உயர்ந்து வருவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் உயர்ந்த எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை, எல்லாருக்கும் உண்டு. உயர்ந்தவர்களுக்கு தான் கிடைக்கும். படித்தவர்கள் அப்படின்னா கிடையாது. படித்தவன் சொன்னா விளங்கி கொண்டவன் அனைவரும் படித்தவன் தான். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள முடிந்தால் படித்தவன். என்ன விளங்கிக் கொள்ளுதல்? நன்மை தீமை என்று விளங்கிக் கொள்ளுதல் படித்தவன்.